எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. நம்ம 2 நாள் வீடியோ போடலிங்க, கொஞ்சம் வேலை இருந்ததுனால இன்றைக்கி தான் போட்டிருந்தோம். இன்றைக்கி ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 3, பி போர்டில் 2, சி போர்டில் 0 நல்லா வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D number 820 பவரில் போச்சு. 520, 321 ஒரு நம்பர் மிஸ்ஸு, 330 இப்படி தான் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 3, பி போர்டில் 2, சி போர்டில் 0. சரிங்களா? இந்த 0 வரும்னு சொல்லியிருந்தோம். இந்த 2 0 வரும்னு நம்ம guessing வீடியோலையும் போட்டிருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, guessing வீடியோலையும் நம்ம போட்டிருக்கோம். இது கூட 8ஆம் நம்பர் கொடுத்துருப்போம், பவரில் வந்திருக்கு. சரிங்களா? நல்ல ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா 3D number 820, 520, 321, 330, 920 இந்த மாதிரி 3 0 2 0 இருக்கிற மாதிரி நிறையா நம்பர் கொடுத்துருந்தோம். எல்லாம் பவரில் தான் நமக்கு மிஸ் ஆகிருக்கும். சரிங்களா? பார்த்தீங்கன்னா 320க்கு 820 கொடுத்துருப்போம். அதேமாதிரி 321 கொடுத்துருப்போம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கும். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 32 கொடுத்துருப்போம், 3 2 கொடுத்துருப்போம். வீடியோ வந்த மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருக்கோம். 2 0 3 0லாம் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்குங்க. இன்றைக்கி என்னன்னா நம்ம guessing வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணோம். சரிங்களா? புரிஞ்சுக்கோங்க. எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டை இன்றைக்கி நமக்கு வீடியோலையோ எல்லாத்துக்குமே அதை ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் 2 0 3 0 சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றிப்பட்ட எல்லா நண்பர்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். என்கரேஜ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நாங்கள் அதை கமிட்மெண்ட் ஆகி ரெகுலராக உங்களுக்கு வீடியோ போடுவோம். அது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சப்ஸ்கிரைப் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு, சரிங்களா, எம்சி guessing குரூப்பில் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணியிருந்தோம். இன்னும் அது முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லணும், இதை நம்ம guessing வீடியோலையும் ஷேர் பண்ணியிருந்தோம். சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை guessing வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் தான் guessing எடுத்து போடுறோம். அதில் தெளிவாக போட்டிருந்தோம். 3 2 போட்டிருந்தோம், 620 போட்டிருக்கோம். சரிங்களா? 520 போட்டிருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. அதுக்காக சொல்கிறேன், எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, கேஎல்டிஆர் சம்மந்தம் நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. இல்லை இந்த வீடியோ லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம், சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பாருங்கள், க்ரீனில் மார்க் பண்ணதெல்லாம் 3 0, ரெட்டில் மார்க் பண்ணதெல்லாம் 2 0, சரிங்களா? 320க்கு நம்ம அந்த பேர் இதுதான் ரிப்பீட்டட் பேர், திரும்ப திரும்ப வர நம்பர் எடுக்க சொன்னோன்னு சொல்லியிருக்கோம். எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு தெரியுங்க எப்படி எடுக்கணும் என்னன்றது தெரியும். ஸோ இருந்தாலும் நம்ம உங்களுக்கு மார்க் பண்ணி நான் காமிச்சிருக்கேன் இந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. இனிமேல் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்தது. மேலே கொடுக்குற நம்பர் எல்லாத்துக்குமே தெரியும், அது பாக்ஸில் யூஸ் பண்ணுன்னு. அதில் 520 வந்திருக்கு, 620 டேரெக்டாகவே நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் 3 2 கொடுத்துருக்கோம், சரிங்களா? 8 0 3 2 இதெல்லாம் கொடுத்துருப்போம். 2 0 3 0 உங்களுக்கு அங்கே இதெல்லாம் கிடச்சிருக்கும், சரிங்களா? அதில் அந்த பேரில் கிடச்சிருக்கும். நிறையா நம்பர் கொடுத்துருக்கோம். 3 3 0, சரிங்களா? 720, 920 இந்த மாதிரி நிறையா நம்பர் கொடுத்துருக்கோம். 350 அந்த மாதிரி நம்பர் ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 10ஆம் தேதிக்குள்ளே 2 வின்னிங் கொடுப்போம்னா நம்ம 5ஆம் தேதிக்குள்ளே 2 வின்னிங் கொடுத்துட்டோம். நாளைக்கு தாங்க 10ஆம் தேதி, கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங் வரும். ஏன்னா ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் மிஸ் ஆனால் அடுத்த நாள் கண்டிப்பாக 3D வரும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எம்சி guessing குரூப் பற்றி சொல்லணும். எம்சி guessing குரூப் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஆரம்பித்து அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்குங்க. இப்போ மே மந்த்துக்கு குரூப் ஆரம்பித்து ஒரு 3 நாள் ஆகுது, சரிங்களா? நல்லா ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? டியர்லாம் பார்த்தீங்கன்னா 2 நாளுமே 3D show நம்ம 3D வந்து வின்னிங் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. எம்சி guessing குரூப்பை எல்லோரும் முறையாக பயன்படுத்துங்க. டெய்லியும் 3D தட்டு தூக்குங்கன்னு தான் சொல்கிறோம், சரிங்களா? மீண்டும் நான் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 3, பி போர்டில் 2, சி போர்டில் 0, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங். ABC 3D நம்பரில் 820, 520, 321, 330, 920, 720 இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? 3D வந்து ஒரு மாஸ் வின்னிங் நமக்கு கிடச்சிருக்கு. ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா 3 2 2 0 3 0 கொடுத்துருந்தோம். செம்ம வின்னிங் வந்திருக்குங்க. எல்லாத்துலேயும் சிங்கிள் போர்டு 3D 2D எல்லாத்துலேயும் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சுட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க. நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுடலாம், சரிங்களா? எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கில் இந்த வீடியோ லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், பயனுள்ளதாக இருக்கிறதுக்காக ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. வீடியோ போட்டால் அதை செய்யுங்க. அப்படி இல்லைனா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி எடுங்க. டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.